aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு அழகான கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். கலியுகத்தில் வந்து நமக்கு ஜென்ரலி கலியுக வரதன் அப்படின்னு சொல்கிறது ஏழுமலையானை நம்ம சொல்கிறோம். ஸோ கலிகாலத்தில் என்ன மார்க்கத்தில் நம்ம இறைவனை அடையலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த பக்தி மார்க்கத்தில் வந்து பஜன்ஸ் தான் இறைவனை அடையக்கூடிய வழி. வந்து பஜனை பண்ணி நீ சுவாமியை வணங்கணும் அப்படிங்கிறது இன்றைக்கி இந்த கலிகாலத்தில் இருக்கக்கூடிய பக்தி முறை. இன்றைக்கி நான் ஒரு நல்ல கோவில் பற்றி தான் உங்களுக்கெல்லாம் சொல்ல போகிறேன். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி கோவில் இருக்கு இல்லையா, அந்த குளத்துக்குள்ள ஒரு கட்டிங் ஹனுமந்தராயன் கோயில் தெருன்னு இருக்குது, தெற்கு குளக்கரையில். அந்த ஹனுமந்தராயன் கோயில் தெரு, இந்த தெருவுக்கு அந்த பேர் வந்ததுக்கு காரணமே இங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் கோவில் தான். ஸோ இது 1794ஆம் வருடம் 1794ல் இந்த கோவில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ இது ரொம்ப ஒரு சின்ன அக்ரஹாரத்தில் இருக்கக்கூடிய கோயில். அப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த காலத்தில் அந்த கோவில் எப்படி இருந்திருக்கும் அப்படின்ட்டு. இங்கே வந்து இந்த ஆஞ்சநேயர் 1794ல் எந்த ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை பண்ணாங்களோ அதே ஆஞ்சநேயர் தான் இன்றைக்கி வரைக்கும் இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ இந்த ஆஞ்சநேயர் வந்து ஒருத்தர் நம்ம வந்து பிரதட்சணம் பண்ணலாம், அவ்வளோதான் இருக்கும். ஸோ அந்த காலத்துலலாம் ஒரு தெருவில் ஒரு கோவில் இருக்கும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அப்போ டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த கோவில் வந்து உங்களுக்கு மாதுவாஸ் தான் இங்கே வந்து பூஜை பண்ணுறாங்க. ஸோ இந்த ஹனுமந்தராயன் கோயில் தெருவில் இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் கோவில் ஒரு 200 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு கோவில். இங்கே வந்து இது பிரார்த்தனை தெய்வம். நம்ம வந்து என்ன நமக்கு வந்து குறை இருந்தாலும் இதை பிரார்த்தனை பண்ணி இந்த பிரார்த்தனை நிறைவேறியவுடன் இந்த ஆஞ்சநேயருக்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணலாம். ஸோ இதில் வந்து கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, இல்லை வந்து தீராத வியாதி இருக்கிறவா, வேலை கிடைக்கல, இது எல்லாமே இந்த ஆஞ்சநேயருக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு பண்ணலாம். இங்கே வந்து ஜென்ரலி ராமநவமி உற்சவம் ரொம்ப கிராண்டாக நடக்கும். 10 நாள் அந்த யுகாதிக்கு ஆரம்பிப்பாங்க. யுகாதியில் இந்த ராமநவமி உற்சவம் வந்து ஆரம்பித்து ராமநவமிக்கு இங்கே அன்றைக்கி உத்ராதி மட்டு, இது வந்து இந்த உத்ராதி மட்ட சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கோவில். அதனால் ரொம்ப ஸ்ரத்தையாக ரொம்ப அதை ஈடுபாடோடு செய்வாங்க. அண்டு ரொம்ப ஆச்சாரமான ஒரு கோவில். காலையில் அங்கே பூஜை நடக்குதுன்னா நம்ம உள்ளுக்குள்ளே போகவே முடியாது. அதுக்கப்புறம் பிரதட்சணமாக அவங்க பூஜையெல்லாம் முடித்து அந்த சுவாமியெல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம உள்ள பிராகாரம் எல்லாமே வந்து சுத்த முடியும். ஸோ இங்கே வந்து பிரார்த்தனைக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 48 நாள் இந்த சுவாமிக்கு நம்ம வேண்டிக்கலாம். ஸோ இங்கே தேன் அபிஷேகம் வந்து ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பஞ்சாமிர்தம் அபிஷேகம் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ இந்த சுவாமிக்கு வந்து நம்ம ஒரு 48 நாட்கள் தேன் அபிஷேகம் பண்ணி நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். இது நிறைய பக்தர்களுக்கான ஒரு நம்பிக்கை. ஸோ இங்கே பூஜை பண்ணவர் என்னுடைய பூஜை பண்ணிகிட்ருக்காரு. அவரினுடைய தம்பி எனக்கு அவர் சொன்ன ஒரு விஷயம் இந்த கோவிலை பற்றினது என்ன அப்படின்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன சமீப காலமாக தான் ஒரு எஸ்ஐ நைட் வந்து போலீஸ் ரவுண்ட்ஸ் வராங்க இல்லையா, அந்த மாதிரி ரவுண்ட்ஸ் வந்துட்டு அந்த கோவில் வாசலில் வந்து உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கும் போது உள்ளே வந்து பஜனை சத்தம் கேட்டு தான். அவர் எங்கே பஜனை கேட்குது திரும்பி திரும்பி பார்த்துருக்குறாரு. ஒரு டியூப்லைட் மட்டும் கோயில் வாசலில் இருக்குது. என்னடா பஜனை சத்தம் கேட்குது, கோவில் பூட்டி இருக்குது. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, அது அவர் வந்து நைட் உட்காந்துருந்த டைம் வந்து ஒரு 2லேருந்து 3 மணிக்குள்ளே அவர் வந்து உட்காந்துருக்காரு. ஸோ மறுநாள் காலையில் அவர் அங்கே வந்துட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கள எல்லாம் விசாரிச்சிருக்காரு. என்ன இங்கே உள்ளே வந்து சத்தம் கேட்டுது, யார் இந்த கோவில் பூஜை பண்ணுறா எல்லாம், ஏன்னா அந்த கோவிலுக்கு ஏற்ற மாதிரியே தான் இருக்காங்க பூஜை பண்ணுறவங்க. அப்புறம் கேட்டோடனே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அதாவது மறுநாளும் அந்த போலீஸ் வந்து உட்காந்துருப்பார் போல், மறுநாளும் அந்த பூஜை பண்ணுற சத்தம் வந்து அவங்களுக்கு கேட்டிருக்கு. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, அது எந்த சுவாமிஜி வந்து இப்போ அந்த கோவில் பிரதிஷ்டை பண்ணாங்க இல்லையா, ஸோ அந்த சுவாமிஜி வந்து அந்த உள்ள பஜன் பண்ணக்கூடிய அந்த சத்தமாக இருக்கும்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அப்போ அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக 12 வருஷமாக கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை. அப்புறம் அவர் அந்த ஆஞ்சநேயருக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு இங்கே வந்து இந்த ஆஞ்சநேயருக்கு சந்தன காப்பு பண்ணுவாங்க. அந்த சந்தனம் வந்து போட்டால் அது ஈரம் காயவே காயாது. அது எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த ஈரம் சந்தனம் அப்படியே இருக்கும். ஸோ அந்த சந்தனம் வந்து உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு தருவாங்க நம்ம சொல்லி கேட்டோம்னா. ஸோ அந்த சந்தனம் கொடுத்து அதை சாப்பிட்றவங்களுக்கு அந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் போயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவர் சொன்னது, கேன்சர் பேஷண்ட்டுக்கு கூட அந்த க்ரோத் வந்து கண்ட்ரோல் ஆகி அப்புறம் அவங்க ரேடியேஷன் எடுத்து கேன்சர் குணமாயிருக்கு, குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை பிறந்திருக்கு, இந்த மாதிரி சொல்லியிருக்கார். ரொம்ப பிராச்சீனமான ஒரு ஆஞ்சநேயர் கோவில். ஸோ இது காலையில் மாலையில் 2 வேளையும் பூஜைகள் தவறாமல் நடக்குது. ராமநவமி இங்கே ரொம்ப நல்லா கொண்டாடக்கூடிய ஒரு வைபவம். அண்ட் ஒரு சின்ன தெருவில் ஒரு சின்ன கோவிலாக அழகாக அமைந்திருந்தாலும் கூட இந்த ஆஞ்சநேயர் வந்து எப்போவுமே சொல்லுவாங்க இல்லையா, மூர்த்தி சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி பெரியது அப்படின்னு சொல்லிட்டு நினைத்ததை பக்தர்களுக்கு அவர் வந்து கொடுத்து கைமேல் பலன் கொடுக்கக்கூடியவர். நான் இந்த ஆஞ்சநேயர்கிட்ட நிறைய வேண்டுதல்கள் வச்சுருக்கேன். ரெகுலராகவே இந்த ஆஞ்சநேயருக்கு நான் நிறைய செய்யறேன். அண்டு இந்த ஆஞ்சநேயர் என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கோவில். எனக்கு ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சனம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவேன். ஸோ இந்த தெருவில் இருக்கிறவங்களுக்குமே அவர் ஒரு காவல் தெய்வமாக இருக்கிறாரு. நீங்கள் திருவல்லிக்கேணி வந்தீங்கன்னா இந்த ஒரு ஆஞ்சநேயர் மட்டும் இல்லை, பார்த்தசாரதி கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி குளத்துக்கு எதிர்த்தாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவடி அனுமார்னு இருக்கார், குளத்தங்கரைக்குள்ளே ஒரு அனுமார் இருக்கார், அண்டு பார்த்தசாரதி கோயில் உள்ள தூணில் வந்து ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். ஸோ இந்த இடத்துலையே வந்து ஆஞ்சநேயர் கோவில் அப்படின்னு பார்க்கறச்சவே நிறைய ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அதனால் ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய இந்த ஹனுமந்தராயன் கோவில் ஸ்ட்ரீட்டில் இந்த ஆஞ்சநேயரையும் ரொம்ப பிடிக்கும். அந்த ராமநவமி டைமில் எங்கெங்கேருந்தோ வருவாங்க இங்கே சுவாமியை வந்து பார்க்கறதுக்கு. அண்ட் ஹோமங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணக்கூடிய ஒரு கோவில். ஸோ இந்த காலத்துலேயும் இவ்வளோ ஸ்ரத்தையாக பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் எப்போ டைம் கிடைக்கிறதோ, ஆஞ்சநேயர் உங்களை எப்போ கூப்பிட்றாரோ நீங்கள் வரலாம். அண்ட் கோவிலில் வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி அபிஷேகத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து சொல்லலாம். கோவில் டைமிங்ஸ் வந்து இருக்குது. கண்டிப்பாக அந்த டைமிங் முடிஞ்சதுன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக டைமிங்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. அண்ட் ஈவினிங் ஆர்த்தியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஈவினிங் டைமில் இருக்கக்கூடிய ஆர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சுவாமியை வந்து வணங்கலாம். இந்த மாதிரி பழமை வாய்ந்த கோவில்களுக்குன்னு ஒரு தனி மகத்துவம் உண்டு. நம்மளால் என்ன முடிஞ்சதோ இந்த மாதிரியான கோயிலுக்கெல்லாம் நம்மளும் சப்போர்ட் பண்ணலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கோவில் ரொம்ப எனக்கு பிடித்தமான ஒரு கோயில். அதனால தான் இன்றைக்கி அந்த பதிவில் அதை போட்டேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.